நம்மை சுற்றியுள்ள உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? கிரகங்கள் நகரும் விதம், கட்டிடங்கள் உயரமாக நிற்கும் விதம், உங்களுக்கு பிடித்த ஆப்ஸ் எப்படி முடிவெடுக்கும் என்பது வரை இவை அனைத்திலும் இயற்கணிதம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இயற்கணித கோவைகள் இந்த களங்களின் மொழி போன்றது. இப்பொழுது சில உதாரணங்களை பார்ப்போம். இயற்பியலில் ஈர்ப்பு மற்றும் இயக்கம் போன்ற நமது பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் சட்டங்களை விவரிக்க இயற்கணிதம் உதவுகிறது. பொருளாதாரத்தில் இயற்கணிதம் வட்டி அல்லது லாபத்தை கணக்கிடுவது போன்ற பணத்தை புரிந்து கொள்ள உதவுகிறது. பொறியியலில் இயற்கணிதம் சுற்றுகள் மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை வடிவமைக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. கணினி அறிவியலில் இயற்கணிதம் நிரலாக்கத்தின் முதுகெலும்பாகவும் இது கணினிகள் முடிவுகளை எடுக்க உதவுகிறது. ஆனால் நமது வாழ்க்கையைப் போலவே சுருக்கம் அல்லது எளிமையான வடிவம் சிறந்தது. இயற்கணித கோவைகளை சுருக்குவது அவற்றோடு வேலை செய்வதை எளிதாக்குகிறது, தவறுகளை குறைக்கிறது மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. கோவைகளை சுருக்குவது எப்படி என்பதை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் கணித கணக்குகளை தீர்ப்பது மட்டுமல்ல, நிஜ உலகில் பயன்படுத்தப்படும் மதிப்புமிக்க திறமையை கற்றுக்கொள்கிறீர்கள். இயற்கணித உலகில் மூழ்கி கோவைகளை சுருக்குவது எப்படி என்பதை கற்றுக்கொள்வோம். தொடங்குவதற்கு நீங்கள் தயாரா? எண்ணியல் எண்களை கையாளுது. எண்ணியல்ல நான்கு முக்கிய செயல்பாடுகளை செய்கிறோம்: கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல். எண்ணியல்ல இந்த எண்களுக்கு பரிமாற்று, சேர்ப்பு மற்றும் பங்கீட்டு விதிகள் போன்ற பல்வேறு விதிகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இயற்கணிதம் என்பது எண்ணியலை போன்றது தான். இது எண்ணியலின் அனைத்து விதிகளையும் பின்பற்றுது, ஆனால் தெரியாதது என்று அழைக்கப்படும் புதிய உறுப்போட. இயற்கணிதத்தில் தெரியாத மதிப்புகளை குறிக்க குறியீடுகளை பயன்படுத்துகிறோம். இந்த குறியீடுகள் பெரும்பாலும் ஆங்கில சிறிய எழுத்துக்கள் ஆகும். எடுத்துக்காட்டாக எக்ஸ் என்பது நமக்கு தெரியாத எண்ணுக்கான மாற்று. இந்த தெரியாத மதிப்புகள் மாறிகள் என்று அழைக்கப்படுகின்றன. மாறிகள் எண்ணுக்கான மாற்று என்பதால் நாம் அவற்றுடன் கூட்டல், கழித்தல் மற்றும் வகுத்தல் போன்ற செயல்பாடுகளை செய்யும்போது அவை எண்களைப் போலவே செயல்படுகின்றன. எனவே நினைவில் கொள்ளுங்கள், எண்ணியலும் இயற்கணிதமும் நெருங்கிய தொடர்புடையவை. இயற்கணிதத்தில் அறியப்படாத மதிப்புகளை குறிக்க மாறிகளை பயன்படுத்துகிறோம். மேலும் இந்த மாறிகள் எண்ணியலில் எண்களைப் போலவே அதே விதிகளை பின்பற்றுகின்றன. மூன்று பெருக்கல் மூன்றை மூன்றின் அடுக்கு ரெண்டு அல்லது மூன்றின் வர்க்கம் என்று எழுதலாம் அல்லவா? அதே போல எக்ஸ் பெருக்கல் எக்ஸை எக்ஸின் வர்க்கம் என்று எழுதலாம். எக்ஸின் அடுக்கு மூன்று அல்லது எக்ஸின் கணம் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் என எழுதப்படுகிறது. எக்ஸின் அடுக்கு நான்கு என்றால் என்ன தெரியுமா? ஆம், எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் ஆகும். ஒவ்வொரு படியிலும் எக்ஸ் பெருக்கப்படுவதை காணலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஒவ்வொரு படியிலும் கூடுதல் எக்ஸ் பெருக்கப்படுகிறது. செயல்முறையை திருப்பும்போது எக்ஸ் வகுக்கப்படுகிறது. எனவே நாம் எக்ஸின் அடுக்கு நான்கிலிருந்து எக்ஸின் அடுக்கு மூன்றுக்கும் எக்ஸின் அடுக்கு மூன்றிலிருந்து எக்ஸின் அடுக்கு ரெண்டுக்கும் சென்றால் ஒவ்வொரு படியிலும் எக்ஸ் வகுக்கப்பட்டுள்ளது. எனவே எக்ஸ் பெருக்கல் எக்ஸை எக்ஸால் வகுத்தால் நமக்கு எக்ஸ் கிடைக்கும். அது எக்ஸின் அடுக்கு ஒன்று. எந்த ஒரு எண்ணின் அடுக்கு ஒன்றானது அதே எண் ஆகும். நாம் மீண்டும் எக்ஸால் வகுத்தால் நமக்கு ஒன்று கிடைக்கும். இது எக்ஸின் அடுக்கு பூஜ்ஜியம் ஆகும். எனவே எந்த ஒரு எண்ணின் ஜீரோ அடுக்கு ஒன்று ஆகும். அடுக்குகளை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இயற்கணிதத்தில் மாறிலி என்பது ஒரு நிலையான மதிப்பு. மாறக்கூடிய மாறிகள் போலல்லாமல் ஒரு மாறிலி எப்போதும் ஒரே எண்ணாக இருக்கும். எண் ஐந்து மாறிலி, ஏனெனில் அது மாறாது. மாறி எக்ஸ் மாறலாம், ஆனால் ஐந்து எப்போதும் ஐந்தாக இருக்கும். மாறிலி மற்றும் மாறி என்னவென்று இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்து உறுப்பு என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உறுப்புகள் ரெண்டு பகுதிகளால் ஆனவை, எண் பகுதி மற்றும் மாறி பகுதி. இந்த பகுதிகள் ஒன்றுக்கொன்று பெருக்கப்படும் அல்லது வகுக்கப்படும். இந்த ரெண்டு பகுதிகளும் பெருக்கல் குறியின்றி அடுத்தடுத்து எழுதப்பட்டுள்ளன. ஏனெனில் எக்ஸ் மாறி மற்றும் பெருக்கல் குறியீட்டுடன் நாம் குழப்பமடையலாம். நினைவில் கொள்ளுங்கள், ஐந்தை ஐந்து எக்ஸின் அடுக்கு பூஜ்ஜியம் என்றும் எக்ஸை ஒன்று பெருக்கல் எக்ஸ் என்று எழுதலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஒரு உறுப்பு என்பது ஒரு எண், ஒரு எழுத்து அல்லது எண்கள் மற்றும் எழுத்துக்களின் தொகுப்பாகும். நாம் எப்போதும் எண் பகுதியை முதலில் எழுதுகிறோம், பின்னர் மாறி பகுதியை எழுதுகிறோம். மாறி பகுதியும் அல்பாபெட்டிக்கல் வரிசையில் எழுதப்பட வேண்டும். எண் பெருக்கல் ஐந்து எப்போதும் ஐந்து எண்ணாக எழுதப்படும், எண் ஐந்து அல்ல. அதேபோல் ஒய் எக்ஸ் ஆர் என்பது ஆறு எக்ஸ் ஒய் என எழுதப்படும். மாறிகள் பகுதி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாறிகளால் உருவாக்கப்படலாம். கோவை என்பது பல உறுப்புகளின் கலவையாகும். ஒரு இயற்கணித கோவை கூட்டல் அல்லது கழித்தல் குறிகளால் இணைக்கப்பட்ட ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்புகளால் ஆனது. சில உதாரணங்களை பார்ப்போம். எடுத்துக்காட்டாக மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்து என்ற கோவை இரண்டு உறுப்புகளை கொண்டுள்ளது, மூன்று எக்ஸ் மற்றும் ஐந்து. இப்போது ஐந்து எக்ஸ் கழித்தல் இரண்டு டி கூட்டல் செவன் என்ற கோவையை பார்ப்போம். இந்த கோவை மூன்று உறுப்புகளை கொண்டது, ஐந்து எக்ஸ் கழித்தல் இரண்டு டி மற்றும் ஏழு. இறுதியாக ஏயின் அடுக்கு ரெண்டு கழித்தல் ரெண்டு ஏ கூட்டல் நான்கு எக்ஸ் மைனஸ் ஐந்து என்ற கோவையை ஆராய்வோம். இந்த கோவை நான்கு உறுப்புகளை கொண்டுள்ளது. ஏயின் அடுக்கு இரண்டு கழித்தல் ரெண்டு ஏ நான்கு எக்ஸ் மற்றும் கழித்தல் ஐந்து. ஒவ்வொரு உறுப்புக்கும் முன்புறத்தில் கூட்டல் அல்லது கழித்தல் குறியீடு இணைக்கப்பட்டுள்ளது. முதல் உறுப்புக்கு முன்னால் எந்த குறியீடும் இல்லை என்றால் கண்ணுக்கு தெரியாத கூட்டல் குறியீடு உள்ளது என்று அர்த்தம். கோவை மூன்று எக்ஸின் அடுக்கு இரண்டு கூட்டல் எக்ஸ் கழித்தல் ஐந்தில் கடைசி இரண்டு உறுப்புகள் முறையே எண் பகுதி மற்றும் மாறி பகுதி இரண்டும் இல்லை. எனவே கோவையின் விரிவாக்கம் மூன்று எக்ஸின் அடுக்கு ரெண்டு கூட்டல் ஒன்று எக்ஸ் கழித்தல் ஐந்து எக்ஸின் அடுக்கு பூஜ்ஜியம் ஆகும். இது மூன்று எக்ஸின் அடுக்கு இரண்டு கூட்டல் எக்ஸ் கழித்தல் ஐந்தாக சுருக்கப்படுகிறது. இயற்கணித கோவைகளை எழுதும்போது முடிந்தவரை கோவையை சுருக்கவும் அல்லது எளிமைப்படுத்தவும் முயற்சிக்கிறோம்.
சுருக்குவதற்கு ஒரே மாறி பகுதி இருந்தால் அதை இணைக்கலாம். இது உறுப்புகளை இணைத்தல் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக இரண்டு எக்ஸ் மற்றும் மூன்று எக்ஸ், ஐந்து ஏஎக்ஸ் மற்றும் ஏழு ஏஎக்ஸ், பத்து என் மற்றும் என் வகுத்தல் இரண்டு போன்ற உறுப்புகள் ஒரே மாதிரியான மாறி பகுதிகளை கொண்டுள்ள ஒத்த உறுப்புகள். மாறி பகுதிகள் எந்த வகையிலாவது வேறுபட்டால் அவை ஒத்த உறுப்புகள் இல்லை. இவை மாறுபட்ட உறுப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஐந்து ஏ மற்றும் இரண்டு பி, இரண்டு ஆர் ஒய் மற்றும் மூன்று எக்ஸ் இசட், ஏழு எம் இன் அடுக்கு இரண்டு மற்றும் ஏழு எம். ஒத்த உறுப்புகளால் உருவாக்கப்பட்ட இயற்கணித கோவையை எளிதாக்க அவற்றை சேர்க்கவும் அல்லது கழிக்கவும் முடியும். இங்கு ஒத்த உறுப்புகளை மட்டுமே கூட்டவோ அல்லது கழிக்கவோ முடியும். மாறுபட்ட உறுப்புகளை கூட்டவோ கழிக்கவோ முடியாது. இப்போது சில கோவைகளை சுருக்குவோம். ஆர் கூட்டல் ஆர் கூட்டல் ஆர் கூட்டல் ஆர் என்ற கோவையை சுருக்குவோம். அனைத்து ஆர்களையும் கூட்ட நான்கு ஆறாக சுருக்கப்படுகிறது. இரண்டு எஸ் கூட்டல் மூன்று எஸ் கழித்தல் எஸ் என்ற கோவையை சுருக்குவோம். இரண்டு எஸ் மற்றும் மூன்று எஸ் ஆனது ஐந்து எஸ் ஆகிறது. ஐந்து எஸ் கழித்தல் எஸ் ஆனது நான்கு எஸ் ஆகிறது. வெவ்வேறு எழுத்துக்கள் மற்றும் எண்களின் கலவையுடன் ஒரு இயற்கணித கோவையை சுருக்க நீங்கள் ஒத்த உறுப்புகளை இணைக்க வேண்டும். சுருக்க பின்வரும் படிகளை பின்பற்றவும். ஒவ்வொரு உறுப்புகளை சுற்றியும் வட்டமிட வேண்டும். மறக்காமல் ஒவ்வொன்றின் முன் கூட்டல் அல்லது கழித்தல் குறிகளை வட்டத்திற்குள் வருமாறு வட்டமிட வேண்டும். பிறகு நீங்கள் வட்டங்களை ஒத்த உறுப்புகள் ஒன்றாக இருக்கும்படியான வரிசைக்கு நகர்த்தலாம். கடைசியாக ஒத்த உறுப்புகளை இணைக்கவும். ஏழு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் என்பது ஆறு எக்ஸ், மூன்று கழித்தல் ரெண்டு என்பது ஒன்று. எனவே ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று என்று சுருக்கப்படுகிறது. குறையெண் விதிகள் இயற்கணிதத்திற்கும் பொருந்தும். எனவே நீங்கள் அவற்றை கற்றுக்கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது கூட்டல் விதியை பார்ப்போம். ஒரே குறி இருந்தால் எண்களை கூட்டி அதே குறியை வைத்து விடுங்கள். வெவ்வேறு குறிகள் இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை வைத்து விடுங்கள். இப்பொழுது கழித்தலுக்கான விதிகளை பார்ப்போம். கழிக்க எதிர்கூட்டல் முறையை பயன்படுத்தவும். முதல் எண்ணின் குறியை அப்படியே வைத்து விடுங்கள். கழித்தல் குறியை கூட்டலுக்கு மாற்றவும். இரண்டாவது எண்ணின் குறியை அதன் எதிர்குறிக்கு மாற்றவும். இதனால் கூட்டல் நான்கு கூட்டல் கூட்டல் நான்கு கூட்டல் எட்டாக மாறும். உங்கள் புரிதலை சரிபார்ப்போம். ஐந்து கழித்தல் கழித்தல் நான்கை சுருக்குவோம். குறை எண்ணை கழிக்கும்போது அதன் மிகை எண்ணை கூட்டுவதற்கு சமம். எனவே ஐந்து கழித்தல் கழித்தல் நான்கு ஒன்பதாக சுருக்கப்படுகிறது. கழித்தல் எக்ஸ் கூட்டல் கழித்தல் ஒய்யை சுருக்குவோம். நீங்கள் குறை எண்களை சேர்க்கும்போது அதன் மிகை எண்ணை கழிப்பதற்கு சமம். எனவே கழித்தல் எக்ஸ் கூட்டல் கழித்தல் ஒய் என்பது கழித்தல் எக்ஸ் கழித்தல் ஒய்யாக சுருக்கப்படுகிறது. பெருக்கல் அல்லது வகுத்தலின் போது கீழ்காணும் விதிகளை பயன்படுத்த வேண்டும். கூட்டல் கூட்டல் கூட்டலாக மாறுகிறது. கூட்டல் கழித்தல் கழித்தலாக மாறுகிறது. கழித்தல் கூட்டல் கழித்தலாக மாறுகிறது. கழித்தல் கழித்தல் கூட்டலாக மாறுகிறது. கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூன்றை சுருக்குவோம். குறை எண்ணை மிகை எண்ணால் பெருக்கினால் விடை குறை எண்ணாக இருக்கும். எனவே கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூன்று கழித்தல் ஆறுக்கு சமம். கழித்தல் நான்கு பி வகுத்தல் கழித்தல் ரெண்டை சுருக்குவோம். குறை எண்ணை மற்றொரு குறை எண்ணால் வகுத்தால் விடை மிகை எண்ணாக இருக்கும். எனவே கழித்தல் நான்கு பி வகுத்தல் கழித்தல் ரெண்டு கூட்டல் ரெண்டு பியாக சுருக்கப்படுகிறது. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திக்கலாம். நன்றி.